நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் ரேஷன் அட்டை உள்ளவர்களுக்கு மகிழ்ச்சியான அறிவிப்பு ஒன்று வெளியாகி உள்ளது. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழக ரேஷன் கடைகளில் இலவச அரிசி, மலிவு விலையில் பருப்பு, சீனி, கோதுமை உட்பட மளிகை பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. அரசு நிதியுதவிகளும் இதன் மூலமாக ஏழை எளிய மக்களுக்கு வழங்கப்பட்டு வருகின்றது. இதனால் மக்கள் பயனடைந்து வருகின்றனர். அது மட்டுமல்லாமல் இந்நிலையில் தமிழகத்தில் புதிய ரேஷன் அட்டை வழங்கும் பணி தொடங்கியது. இதனால் புதிய ரேஷன் அட்டை பெறுபவர்களுக்கும் ரூபாய் 1000 மகளிர் உரிமை தொகை விண்ணப்பிக்கலாம். இதன் மூலம் தகுதியான குடும்ப தலைவிகளுக்கு விண்ணப்பங்கள் பரிசீலனை செய்யப்பட்டு அதில் தகுதி பெறும் குடும்ப தலைவிகளுக்கு மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் இணைந்து ஜூலை அல்லது ஆகஸ்டில் இருந்து ரூபாய் 1000 வழங்கப்படும் என தகவல்கள் வெளியாகி உள்ளது. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் விரைவில் மேலும் விரிவுபடுத்த உள்ளதாகவும் இந்த முறை இதில் கூடுதல் பயனாளர்கள் சேர்க்கப்படுவார்கள் என்றும் தகவல்கள் வெளியாகி உள்ளது. அதன்படி முன்பு முன்னாள் அரசு ஊழியர்கள் மனைவிகளுக்கு பணம் கிடைக்கவில்லை. அவர்களுக்கு இந்த முறை பணம் கொடுக்க திட்டமிட உள்ளதாகவும், அதேபோல் முன்னாள் கார்ப்பரேஷன் ஊழியர்களின் மனைவிகளுக்கு பணம் கொடுக்க ஆலோசனை செய்யப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் கீழ் புதிய பயனாளர்கள் சேர்க்க விண்ணப்பம் வெளியாகி உள்ளது. இதன் மூலம் நீங்கள் விண்ணப்பித்து ஜூலை அல்லது ஆகஸ்டில் இருந்து அனைத்து மகளிர் உரிமை தொகையும் 1000 ரூபாய் பெற உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகி உள்ளது. கண்டிப்பாக இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். மறக்காமல் நம்மளோட சேனலை தொடர்ந்து பாருங்கள். அப்போ தான் நாம் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்டும் உங்களை உடனடியாக வந்து சேரும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபரும் பண்ணிடுங்க.